கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் ஒரு புதிய நாளிலே தேவன் நம்மை சந்திக்க செய்த கிருபைக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வசனம் என்னவென்றால், ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே ஆகாரினுடைய காரியத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த ஆகாரினுடைய வாழ்க்கையிலே ஒரு இக்கட்டான சூழ்நிலையின் மத்தியிலே கடந்து போகும்போது தன் வாழ்க்கை என்னவாகுமோன்னு சொல்லி ஒரு அங்கலாய்த்து துடித்து கொண்டிருக்கிற ஒரு நேரம். அந்த நேரத்துல இந்த ஆகார் செய்கிற ஒரு காரியத்தை பார்க்கும்போது, தன் பிள்ளை சாகக்க போகிறதோங்கிற ஒரு நிலைமையில நிற்கப்படும் போது, தன் பிள்ளையை குறித்தும் தன்னுடைய காரியத்தை குறித்தும் என்ன செய்வது என்று சொல்லி தெரியாத ஒரு நிலைமையில தவித்து கொண்டிருக்கிற பொழுது, அந்த இடத்துல நடக்கிற ஒரு சம்பவத்தை குறித்து அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை நாம் பார்க்கும்போது, ஆதியாகமம் பதினாறாவது அதிகாரத்தை நீங்க வாசித்து பார்ப்பீர்களானால் அந்த இடத்துல ஆகாரினுடைய வேதனையினுடைய உச்சத்தை அந்த இடத்துல பார்க்க முடியும். அந்த நேரத்துல இந்த ஆகார் சொல்லுகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நீர் என்னை காண்கிற தேவன் என்று ஆண்டவருக்கு பெயர் கொடுத்தாள். எனக்கு அன்பானவர்களை, இன்னைக்கு அநேகமான நேரங்களை நாம போகிற சூழ்நிலையை பார்க்கும்போது நம்ம அநேகர் சொல்ற ஒரு வார்த்தை என்னன்னா, பிரச்சனைகள் அதிகமாகும் போது ஆண்டவர் என்னை பார்க்கிறாரா, ஆண்டவருடைய கண்கள் என்னை நோக்கி பார்த்துட்டு தான் இருக்குதா, இந்த கடவுளுக்கு கண் இருக்கிறான்னு சொல்லி கேட்கிற ஆட்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி சில போராட்டங்கள்ல நம்ம போகும்போது ஆண்டவர் என்னை பார்க்கிறாரான்னு சொல்லி நிறைய நேரங்கள்ல நம்ம யோசிப்போம். ஏன்னா நம்மளை பொறுத்தளவுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்போது ஆண்டவர் என்னை காண்கிற தேவன், ஆண்டவர் நல்லவர் அப்படின்னு சொல்லி நம்ம ஆராதிப்போம். ஆனா அநேக நேரங்கள்ல நம்ம பிரச்சனைகளின் போராட்டத்தின் மத்தியில நம்ம போகும்போது, இந்த போராட்டம் ஆண்டவர் கண்ணுக்கு தெரியலையா, நான் நல்லவன்றது ஆண்டவருக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி நிறைய நேரங்கள் ஆண்டவரை பார்த்து நம்ம கேட்கிற கேள்வி, நம்முடைய ஆதங்கத்துல அங்கலாய்ப்புல நம்ம வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் அப்படிதான் வரும். அப்படிப்பட்ட ஒரு வேதனையின் மத்தியிலே துடித்து கொண்டிருந்த ஆகார் என்கிற ஒரு மகளுக்கு ஆண்டவர் செய்த ஒரு காரியத்தை பாருங்க. ஆண்டவர் அவரை காண்கிற தேவனாக இருந்தாராம். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார், நம்ம போராட்ட நேரத்துல மனிதர்கள் நம்மை பார்க்க மாட்டாங்க, சுற்றிலும் இருக்கிற சூழ்நிலைகள் எதுவுமே நமக்கு சாதகமாக இருக்காது, யாரும் நம்மை புரிந்து கொள்ள மாட்டாங்க, மனிதர்களும் நம்மை நேசிக்க மாட்டாங்க, நமக்கு உதவி செய்கிறதற்கு, ஏன்னா நல்ல நிலைமையில இருக்கும்போது நமக்கு உதவி செய்கிறதுக்கு மனிதர்கள் அநேகம் பேர் வருவாங்க. ஆனா நம்ம ஒரு இக்கட்டான சூழ்நிலையில போகும்போது நம்மை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி நிலைமையில இருக்கிற நம்ம கண்ணீரை துடைக்கிறதுக்கு கூட யாருமே இருக்க மாட்டாங்க. இதுதான் இந்த உலக பிரகாரமான காரியம். அப்படிப்பட்ட மனிதர்களை தான் நம்ம பூமியில பார்த்து கொண்டு இருக்கிறோம். நம்மை சுற்றி இருக்கிற மனிதர்கள் எல்லாமே அப்படிப்பட்ட மனிதர்களாக தான் இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் என்ன செய்கிறவர் அப்படின்னா, நம்ம எப்படிப்பட்ட போராட்டத்தின் மத்தியில போனாலும் சரி, எப்படிப்பட்ட சித்த போராட்டத்தின் மத்தியில சிக்கி தவித்து கொண்டிருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சிக்கல்ல நம்ம மாட்டிக்கொண்டிருந்தாலும் சரி, ஆண்டவர் நம்மை காண்கிற தேவனாக இருக்கிறார்.
அது ஒன்றை மாத்திரம் நம்ம என்றைக்குமே மறந்துவிடக்கூடாது. ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் போராட்டங்கள் அதிகமாகும் போது ஒருவேளை தேவன் என்னை மறந்து விட்டாரோ, தேவன் என்னை பார்க்கவில்லையா, இல்லை என் ஜெபங்கள் ஆண்டவருக்கு பிரியம் இல்லையா அப்படின்னு சொல்ற நம்மளா சில மனநிலைக்குள்ள நம்மளே வந்துரும். ஆனா இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு ஆலோசனை என்ன அப்படின்னா, இங்க இந்த ஆகார் ஆண்டவருக்கு கொடுத்த பேர் என்ன அப்படின்னா, நீர் என்னை காண்கிற தேவன், நீர் என்னை பார்க்கிற தேவன். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு அங்கலாய்ப்பு, அப்படிப்பட்ட ஒரு வேதனையின் மத்தியில தான் இந்த ஆகார் போய்கொண்டிருக்கிறாள். அப்ப அந்த ஆகாரினுடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஆகாரை பார்க்கிற தேவனாக இருந்தார். இன்றைக்கு நீங்க போகிற பாதையிலேயும் நீங்க படுற கஷ்டத்திலேயும் ஆண்டவர் உங்களை பார்க்கிற தேவனாக இருக்கிறார். அன்றைக்கு அந்த ஆகாரினுடைய கண்ணீருக்கு, அந்த ஆகாரினுடைய நிந்தைக்கு, ஆகாரினுடைய வேதனைக்கு பதில் கொடுக்கிறதுக்கு தேவன் அந்த ஆகாரை கவனித்தார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு அதே தான் சொல்றாரு. நீங்க போகிற பாதையில மனிதர்கள் கவனிக்கலங்கிறதுனால கர்த்தரும் கவனிக்க மாட்டார் அப்படின்னு நீங்க நினைச்சிடக்கூடாது. ஏன்னா நிறைய நேரங்கள்ல நமக்கு அப்படிதான் தோணும். ஏன்னா நம்ம மனிதர்களை மாத்திரமே பார்த்து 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 நிறைய நேரங்கள்ல மனுஷங்க பார்க்குற மாதிரி தான் ஒருவேளை நம்ம தேவனும் நம்மை பார்த்து விடுவாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள வர ஆரம்பிச்சிரும். ஒருவேளை நீங்க அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறீங்க, உங்க வாழ்க்கையிலேயே நீங்க அப்படிப்பட்ட சூழ்நிலைமையில தானே நிக்கிறீங்க, மனுஷங்க மாதிரி தானே தேவனும் நம்மை பார்ப்பார். இல்லைங்க, மனிதர்கள் பார்க்கிற பார்வை வேற, தேவன் பார்க்கிற பார்வை வேற. அன்றைக்கு ஆகாரினுடைய கண்ணீருக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கும்படி அந்த ஆகாரை பார்த்த தேவன் இன்றைக்கு உங்களையும் பார்க்கிறார். ஏன் அப்படின்னா உங்க கண்ணீரை துடைக்கும்படியாக, உங்கள் வேதனைகளை நீக்கும்படியாக ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் உங்களை பார்க்கிற ஒரு தேவன். ஆண்டவர் என்னை பார்க்கிறாரா, ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கிறாரான்னு சொல்லி ஆண்டவருடைய பாதத்துல காத்திருக்கிறீங்கல்ல, இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், ஆண்டவர் உங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். நீங்க எவ்வளவு வேதனைப்படுறீங்க, எத்தனை கஷ்டத்தின் மத்தியில இருக்கிறீங்க, எவ்வளவு கண்ணீரின் பாதையில போய் கொண்டு இருக்கிறீங்க, எல்லாவற்றையும் ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நிறைய நேரத்துல யோசிப்போம், பார்த்தா மட்டும் போதாது, பார்த்ததுக்கு ஒரு விடுதலை வேணுமே, வெறும் தான் பார்த்துக்கிட்டே இருந்தா போதுமா, நானும் உலகமும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கு, ஆண்டவரும் என் கண்ணீரை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறார் அப்படின்னு ஒருவேளை நீங்க நினைப்பீர்களானால், ஒருவேளை நீங்க சோர்ந்து போறதுனால இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மத்தியில நீங்க நிப்பீங்கன்னா, இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அன்றைக்கு ஆகாரினுடைய கண்ணீரை துடைத்த அதே தேவன் இன்றைக்கு நீங்க போய்கொண்டிருக்கிற பாதையில எத்தனை கண்ணீர் மத்தியில போய்கொண்டிருக்கிறீங்க, எத்தனை அவமானங்கள் நிந்தைகள் மத்தியில போய்கொண்டிருக்கிறீங்களோ, உங்க அவமானத்தையும் கண்ணீரையும் துடைக்கிறதற்கு தேவன் போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் உங்களை காண்கிற தேவன். ஆண்டவர் உங்களை காண்கிற தேவனா இருக்கிறதுனால நீங்க படுகிற போராட்டங்கள் மனிதர்கள் அறியாம இருக்கலாம், ஆனால் நிச்சயமாக தேவன் அதை அறிவார். நிச்சயமாக உங்க கண்ணீர் துடைக்கப்படும். ஆண்டவர் உங்களை பார்க்கிற தேவனா இருக்கிறதுனால நிச்சயமாய் அன்றைக்கு ஆகாரினுடைய கண்ணீரை துடைத்த தேவன் உங்கள் கண்ணீரையும் துடைப்பார். உங்களுக்காக நான் செபிக்கிறேன். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரை உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, இந்த நாளிலே நீர் பேசின வார்த்தையின்படியே அன்றைக்கு ஆகாரினுடைய கண்ணீரை கண்ட தேவன் இன்றைக்கு உம்முடைய நாமத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளும் என்ன கஷ்டத்தின் பாதையில வேதனையின் மத்தியில போய்கொண்டு இருக்கிறாங்களோ அந்த பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே நீங்க ஒரு விடுதலையை கொடுங்கப்பா. அவங்க என்ன ஏக்கத்தோடு காத்திருக்கிறாங்களோ அந்த ஏக்கத்தையும் வேண்டுதலையும் விருப்பத்தையும் கர்த்தர் நிறைவேற்றுவீராக. ஆண்டவரே, என் தேவன் என்னை பார்க்கிறாரா, என் ஜெபம் கேட்கப்படுகிறதான்னு சொல்லி ஆவலோடு காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே வேண்டிய காரியத்தை நீங்க கொடுத்து உங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன்ப்பா. நீர் காண்கிற தேவன் என்பதை அன்றைக்கு ஆகாருக்கு நிரூபித்தது போல இன்றைக்கு இருக்கிற இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் நிரூபித்து காண்பிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எல்லா தடைகளும் மாறட்டும். அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் நன்மையும் கிடைக்கிறதற்கு இருக்கிற தடைகள் மாறட்டும். உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.